ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் Coach Kirthannaa. இன்றைக்கு நாம் கொஞ்சம் ஆழமான ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். நம்ம சின்ன வயசில் இருந்தே நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. நம்ம குடும்பத்துலேயும் சரி, நம்ம தமிழ் பாடத்துலேயும் சரி, திருக்குறள், ஆத்திச்சூடி, முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, கர்ணன் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாம் நாம் உதவி செய்யணும் அப்படின்ற மனப்பான்மையை வளர்க்க வரையறுக்கப்பட்டது. யாராவது கஷ்டத்தில் இருந்தால் உடனே ஓடி போய் அவங்கள காப்பாற்றணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். ஆனால் முடியாதுன்னு சொன்னால் நம்ம ஒரு சுயநலவாதி, இரக்கம் இல்லாதவன்னு முத்திரை குத்திடுவாங்க. ஆனால் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நாம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் உதவி செய்கிறது அது உண்மையிலேயே நல்ல விஷயம்தானா? நாம் ஹெல்ப்புன்னு நினச்சி செய்கிற ஒரு விஷயம் மற்றவங்களோட வளர்ச்சியை பாதிக்குதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? நீங்கள் நம்பலைனாலும் அதுதான் நிஜம். ஆமாங்க, சில நேரங்களில் நாம் ஒருத்தருக்கு உதவி செய்யாமல் விலகி நிற்கிறது தான் நாம் அவங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கை அவங்களுக்கு ஒரு லெசனை, அதாவது ஒரு பாடத்தை, ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணுது. நம்ம என்ன செய்வோம்? குறுக்க போய் அவங்க அந்த லெசனை கற்றுக்க விடாமல் தடுக்கிறோம். இன்றைக்கி நம்ம எனர்ஜியை உறிஞ்சி நம்ம நல்ல எண்ணத்தை தப்பாக பயன்படுத்துகிற 7 வகையான மனிதர்களை பற்றி பார்க்க போகிறோம். அது அவங்கள குத்தம் சொல்கிறதுக்காக இல்லை, நம்ம சக்தியை நாம் ப்ரொடெக்ட் பண்ணிக்கவும் அவங்க கற்றுக்க வேண்டிய பாடங்களை அவங்கள சந்திக்க அனுமதிக்கவும் இது ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே, அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் சரௌண்டிங்ஸில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸில் இந்த மாதிரி அவங்க ஹெல்ப்பை எடுத்துக்கிட்டு குளிர்காயறவங்க கிட்ட இருந்து காப்பாற்றணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ணவங்க கமெண்ட்டில் ஷேர்னு டைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டைப்பு, தந்திரமாக யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த லிஸ்ட்லேயே இவங்க தான் ரொம்ப டேஞ்சர். அதான் அதை பற்றி ஃபஸ்ட்லேயே சொல்கிறேன். ஏன்னா இவங்களை ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இவங்க உங்ககிட்ட வந்து இதை செஞ்சு கொடுன்னு அதிகாரம் பண்ண மாட்டாங்க. அவங்க உங்கள் உணர்ச்சிகளோட விளையாடுவாங்க. உங்ககிட்ட குற்ற உணர்ச்சியை தூண்டிவிட்டு அவங்க காரியத்தை சாதிச்சிருவாங்க. எனக்கு நீ மட்டும்தான் இருக்க, நீ இல்லைன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு ஹீரோ மாதிரி ஃபீல் பண்ண வைப்பாங்க. நீங்களும் அவங்க பேச்சில் ஐஸ் க்யூப் மாதிரி உருகி எல்லாத்தையுமே செய்வீங்க. ஆனால் நீங்கள் எப்போ முடியாதுன்னு சொல்கிறீங்களோ அந்த நிமிஷம் நீங்கள் தான் இந்த உலகத்திலேயே பெரிய கெட்டவன்னு உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு அவங்களோட அடுத்த ஆளை தேடி பிடிக்க போயிடுவாங்க.
இவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது டைப், திருத்தவே முடியாத முட்டாள். இங்கே முட்டாளுன்னா புத்தி இல்லாதவங்கன்னு அர்த்தம் இல்லை, கற்றுக்க மறுக்கிறவங்க. இவங்க திரும்ப திரும்ப ஒரே மிஸ்டேக் தான் பண்ணுவாங்க. சொல்கிற விஷயத்தையும் அனுபவத்தையும் கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த வழி வேணாம், அங்கே முள் இருக்குன்னு சொன்னாலும் திரும்ப திரும்ப அந்த வழியையே தேர்ந்தெடுப்பாங்க. ஒவ்வொரு தடவையும் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு உங்ககிட்ட கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி ஓடி வருவாங்க. உங்கள் மனசும் இறக்கப்படும், நீங்களும் காப்பாற்றுவீங்க. ஆனால் அடுத்த வாரமே திரும்பவும் அதே தப்பான பழக்கத்துக்கு போயிருப்பாங்க. இவங்களை காப்பாற்ற நீங்கள் குதிச்சிங்கன்னா அவங்க உங்களையும் சேர்த்து அமுக்கிடுவாங்க. சிலருக்கு வாழ்க்கை பட்டாதான் புரியும், சொன்னால் புரியாது. இவங்க அந்த ரகம்தான். மூணாவது டைப்பு, தெரிஞ்சே தப்பு பண்ணுவாங்க. மக்களே, நாம் எல்லாருமே தப்பு செய்வோம். ஆனால் இவங்க அப்படி இல்லை. இவங்க செய்யறது தப்புன்னு தெளிவாக தெரிஞ்சே செய்வாங்க. பொய் சொல்லி ஏமாற்றி மற்றவங்களை காயப்படுத்துறது, இந்த மாதிரி செய்கிறோமேன்னு அவங்க கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு ஹெல்ப் செஞ்சீங்கன்னா நீங்களும் அவங்க தப்பில் ஒரு கூட்டாளி ஆயிடுவீங்க. My partner in crime அப்படின்ற கதையாக ஆகிடும். நான் சொல்கிற ஆங்கிளில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற பணத்தை வச்சு உங்கள் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அவங்க இன்னும் 4 பேருக்கு கெடுதல் செய்வாங்க. நீங்கள் கொடுக்குறத அவங்க திருந்துறதுக்காகவோ இல்லை மனமாற்றத்துக்காகவோ யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களோட கெட்ட வேலைகளை இன்னும் ஆழமாக போகிறதுக்கு தான் பயன்படுத்துவாங்க. நாம் இருட்டுக்கு வெளிச்சம் போடுற வேலையை நாம் செய்யக்கூடாது. நாலாவது டைப், திமிர் பிடிச்சவங்க. அதாவது எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறவங்க. இவங்களுக்கு உங்கள் உதவி உண்மையிலேயே தேவையில்லை. அவங்களுக்கு உங்கள் அங்கீகாரமான ஐடென்டி தான் தேவை. அவங்க ஆல்ரெடி ஒரு டிசிஷனை எடுத்திருப்பாங்க. அதை நீங்கள் ஆமான்னு மட்டும்தான் சொல்லணும். அவங்களுக்கு கர்வம் அதிகம். தப்புன்னு ஒத்துக்க அவங்களுக்கு பயம். தப்பி தவறி நீங்கள் ஏதாவது அட்வைஸ் சொன்னால் உங்களை தான் தப்பாக பேசுவாங்க, இல்லைன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரியான ஆட்களுக்கு உங்களால் உதவ முடியாது. எப்போ அவங்க தலைக்கணம் உடஞ்சி அவங்களே போய் பலமாக அடிபட்டு, ஓ நாம் பண்ணது தான் தப்பு, நான் தான் சரியில்லைன்னு எனக்கு உதவி தேவைன்னு உணர்றாங்களோ அது வரைக்கும் அவங்க திருந்த மாட்டாங்க. நீங்கள் விலகி நிற்கிறது தான் புத்திசாலித்தனம். அஞ்சாவது டைப், நன்றி உணர்வே இருக்காது. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? சில பேருக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சாலும் அதை ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. உங்கள் நேரத்தை, பணத்தை, சக்தியை கொடுப்பீங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து ஒரு சின்ன நன்றி வராது. இது அன்எக்ஸ்பெக்டடாக எல்லாம் நடக்காது. அவங்க குணமே இதுதான். இந்த உலகம் எனக்கு கடமைப்பட்டிருக்கு, நீங்கள் செய்கிற உதவி என்னோட உரிமைன்னு அவங்க நினைப்பாங்க. ஒரு விசித்திரமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எவ்வளவு அதிகமாக அவங்களுக்கு செய்கிறீங்களோ அவ்வளவு கம்மியாக அவங்க உங்களை மதிப்பாங்க. அவங்க கண்ணுக்கு உங்கள் கருணை தெரியாது, உங்கள் பலவீனம் மட்டும்தான் தெரியும். இப்படிப்பட்ட ஆட்களுக்கு நீங்கள் செய்கிற உதவி ஓட்டப்பானையில் தண்ணி ஊற்றுற மாதிரி தான், நிரப்பவே முடியாது. ஆறாவது டைப், நிரந்தர சோம்பேறி. உண்மையாக கஷ்டப்படுற ஒருத்தருக்கும் ட்ரை பண்ணவே மாட்டேன்னு மறுக்கிற ஒருத்தருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற உதவி ஒரு ஏணி மாதிரி யூஸ் பண்ணி மேலே ஏறி போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த சோம்பேறி அவர் உங்கள் உதவியை ஒரு பெட்டு மாதிரி யூஸ் பண்ணி அதிலேயே படுத்து தூங்குவார். அவங்கக்கிட்ட எப்போதுமே ஒரு காரணம், ஒரு எக்ஸ்கியூஸ் ரெடியாக இருக்கும். நேரம் சரியில்லை, சுச்சுவேஷன் சரியில்லை, யாருமே சப்போர்ட் பண்ணலைன்னு சொல்லுவாங்க. உண்மை என்னென்னா, நம்ம பாரத்தை வேறு யாராவது சுமக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ நீங்கள் உள்ளே போய் உதவுனீங்கன்னா அந்த பலியாடு நீங்களாக மாறிடுவீங்க. நீங்கள் அவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க எப்போ தான் சொந்த காலில் நிற்பாங்க? நீங்கள் அவங்களுக்கு உதவுறதா நினச்சி அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸையும் என்னாலையும் முடியும்னு அவங்க கண்டுபிடிக்கிற அந்த தருணத்தையுமே அவங்கக்கிட்ட இருந்து தட்டி பறிக்கிறீங்க. சில சமயம் அவங்க கஷ்டத்தை அவங்களே உணர விடுறது தான் ஒரே வழி. ஏழாவது டைப், திருந்தவே மாட்டாங்க. இவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும், ஆனால் நல்லதை செய்ய மறுப்பாங்க. இவங்களுக்கு பலர் சொல்லி கொடுத்துருப்பாங்க, எச்சரிச்சும் இருப்பாங்க. ஆனால் அவங்க எதையுமே கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்கள் அட்வைஸ் பண்ணும்போது தலையாட்டுவாங்க, ஓகே ஓகேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த பக்கம் திரும்பினா அடுத்த நிமிஷம் பழையபடி அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. உண்மை என்னன்னா, அவங்க மாறணும்னு அவங்க நினைக்கிறத விட நீங்கள் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அவங்க விடுதலைக்காக அவங்க போராடுறதை விட நீங்கள் அதிகமாக போராடக்கூடாது. அப்படி நீங்கள் செய்ய ட்ரை பண்ணால் கடைசியில் நீங்கள் தான் டயர்ட் ஆகிடுவீங்க. அவங்க எந்த இடத்துல இருந்தாங்களோ அப்படியே தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் திங்க் பண்ணலாம், இது எல்லாம் ஓகே தான் கீர்த்தனா, இப்போது என்ன சொல்ல வர, இதுக்கு என்ன தான் தீர்வு, நான் இரக்கமே இல்லாத மனுஷனாக மாறணுமா, யாருக்குமே உதவி செய்யக்கூடாதா, இல்லை பகுத்தறிவோடு விவேகமாக கற்றுக்கணும் நடந்துக்கணும்னு சொல்ல வரியான்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. அதாவது உண்மையாகவே கஷ்டப்படுறவங்களுக்கும் அவனோட சோம்பேறித்தனமான கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறவனுக்கும் வித்தியாசம் இருக்குது. கையை தூக்கி விடுறதுக்கு ஃப்ரீயாக லிஃப்ட் கொடுக்கறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். உண்மையான இரக்கங்கிறது ஒருத்தரோட தப்புக்கு துணை போகிறது இல்லை. சில நேரங்களில் நாம் 2 ஸ்டெப்பு பின்னாடி வந்து அவங்க செஞ்ச தப்போட விளைவுகளை அவங்களையே சந்திக்க அனுமதிக்கிறது தான். ஏன்னா அப்போ தான் மனுஷங்களால் நிஜமாவே பாடம் கற்றுக்க முடியும். உங்கள் சக்திக்கு உங்கள் நேரத்துக்கும் வேல்யூ ரொம்ப அதிகம். அதை எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும்னு உங்கள் புத்திசாலித்தனத்தை வச்சு யூஸ் பண்ணுங்கள். எல்லாரும் உங்கள் உதவியை பெற தகுதியானவங்க இல்லைன்னு திங்க் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை, அதுதான் புத்திசாலித்தனம். இன்றைக்கு உங்களையே கேட்டுக்கோங்க, நான் யாருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவங்கள நான் தள்ளி வைக்கணும், யாரை நான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவங்க கீழே விழ வேண்டியது அவசியம். உங்களுக்கு இப்போது ஆன்சர் கிடச்சிருக்கும்.
ஆனால் கோபமாக இல்லை, வெறுப்பாக இல்லை, சம்டைம்ஸ் விலகி நிற்கிறது தான் நாம் காட்டக்கூடிய மிகப்பெரிய அன்பு அப்படின்ற புரிதலோட விலகி நில்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஆட்களை சந்தித்து இருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம். நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நன்றி.